லோயர் கம்பு பஸ் ஸ்டாண்ட் நோக்கி திரும்பணும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடி கேமரா லோயர் கம்பு பஸ் ஸ்டாண்டு. மாடு ஏறி உட்காந்து நல்லா பிடிச்சிக்க, நல்லா தும்ப பிடிக்க, ஓட்டாளி உள்ளோட்டிய மாட்டின் உரிமையாளர் எல்லாம் ரெடியா இருந்துங்க.
அவர்களை வரவேற்கிறோம்.
போட்டு போயிரு போயிரு போயிட்டு போட்டு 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 போ பைக் வண்டி போ, பறக்காம போயிட்டு.
எங்க போனாங்கன்னே தெரியல, சும்மா பிடிச்சி தொல்லை பண்றாங்க.
முதலாவதாக கேஎம்பட்டி சுருளிப்பட்டி, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக
வச்சு பார்த்தேன்னா போக சொல்லுவாச்சு, அதை போட முடியாது.
நான்காவதாக அனுமதிரப்பட்டி, ஐந்தாவதாக கூடலூர், ஆறாவதாக எண்டிப்பட்டி, ஏழாவதாக தேனி மாவட்டம். சுலாப மைக்கொண்டு.
கடுமையான போராட்டம் முதலாவதாக வாயா வாயா மா மன்னர் மருந்து பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவான் பிரவீன் குமார் வழக்கறிஞர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக அஜித். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
எங்கடா இருக்க அந்த கொடியை போய் கொடுத்துட்டு வாங்கடா.
கம்பம் புவிசா கே கே பட்டி பிரபு இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி
என்னடா இலைய அந்த கொடியை கேட்டுக்கிருக்காண்டா, அதை ஒட்டாம நிக்க போகுதுடா சருன்னு.
ஆனந்தன். அஜித் யாருக்கு?
அது ரெண்டு வேலை செய்யாம இருக்கேன், அவன் போட்டு வந்துட்டான்டா எல்லாத்தையும்.
முதலாவதாக கே எம் பட்டி
எதுவுமே எதுக்குடா கேட்காம இது பண்ணாம செய்றீங்க?
இணைந்து இரண்டாவதாக முதலாவதாக அனுமந்தன்பட்டி மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக சாரதி சரவணா.
ஆ என்னடா இலை அவன் இப்ப வந்துட்டாப்புல, வந்து கேட்டுக்கிருக்காப்புல. இப்போ போய் இலை அதுக்குள்ளேயே அது வெயிட்டிங்கா இருக்கும்டா. இலை எந்த இடத்துல இருக்கா?
இரண்டாவதாக கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் கூடலூர் திலீப் கார்த்திக் இணைந்து
இலை போயிட்டு வந்துடலாம்டா. நீங்க
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
போய் எடுத்துட்டு வாங்கடா அந்த செட்டை, நான் எடுத்துட்டு வந்துடுறேன் கொடியை கூட. ஆ
மூன்றாவதாக பண்ணைபுரம் துளசி நாகராஜ் பண்ணைபுரம் ரோசனா இணைந்து மூன்றாவதாக.
போட்டு.
நான்காவதாக நடந்து முடிந்த தரிசார் மாட்டில் முதலாவதாக வெற்றி பெற்றது திருவப்பட்டி எட்டிப்பட்டி இரண்டாவதாக வெற்றி பெற்றது அனுமந்தன்பட்டி. மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் கேசிப்பட்டி. போடுவோம் மைக்கடி போட்டு வாப்பா. ஏ டூலர் டூலர் யாருக்கு போச்சிருக்காங்க? முத முன்னாடி வாப்பா, வா முன்னாடி வா. ஆம்புலன்ஸுக்கு வழி விடு, ஆம்புலன்ஸுக்கு வழி விடு, ஆம்புலன்ஸுக்கு வழி விடு, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுனா எதுக்கு ஜீப்பை கொண்டுகிட்டு வர்றாங்க? வா டூலர் உள்ள வா, டூலர் உள்ள வா. கடுமையான போரை மீண்டும் முதலாவதாக அனுமந்தன்பட்டி மாமன்னர் மருது பாண்டியன் நினைவாக இளங்கோவன் ஆர்மி வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவதாக பண்ணைப்புரம் சோசனா பண்ணைப்புரம் துளசி நாகராஜ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சசி.
போடாலே போங்கடா
மூன்றாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார் தஞ்சை ஞானியன்
இழுக்கும்டா பைக்கு. நான் வந்து விழுந்துருவோம்.
தஞ்சை ஞானியன் சி ஆர் பேரன். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போ அவனை விடு பாசு.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு சத்யா அஜிதா அன்பா.
அவன் நிக்கிறான் ஊம்புறியான் என்னமா செஞ்சுட்டு போறான். அவன் அவன் தான் ஆள் கூட்டு வந்தவன் என்ன செஞ்சு
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு வெள்ள போவான். பைக் வண்டி கொஞ்சம் வேண்டாம். வல்லது ஒன்று காலே. முதலாவதாக மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் பிரவீன்குமார் வழக்கறிஞர் இணைந்து முதலாவதாக.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக எட்டிப்பட்டி சிவகங்கை முருகன் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் இணைந்து இரண்டாவதாக கடுமையான போராட்டம். மூணாவதாக ஜெயித்து நடந்து முடித்த கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது திருவம்பட்டி, இரண்டாவதாக வெற்றி பெற்றது அனுமந்தன்பட்டி, மூன்றாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் செட்டிப்பட்டி, நான்காவதாக வெற்றி பெற்றது வருஷ நாடு. நடந்து கொண்டிருக்கும் நடு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மருது பாண்டியர் நினைவாக பிரவீன்குமார் இளங்கோவன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார் தஞ்சை ஞானியன் சி ஆர் பேரன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக எட்டிப்பட்டி சிவகனி முருகன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் கூடலூர் தினேஷ் கார்த்திக் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி ஐயன்.
அப்பா என்னங்கடா இல்லை முரளி, முரளி வா முரளி. டேய் வாடா வாடா வாங்கடா. டேய் சார் அடிங்க சார் அவங்கள.
ஐந்தாவதாக பண்ணைப்புரம் துளசி நாகராஜ் பண்ணைப்புரம் சோதனா இணைந்து ஐந்தாவதாக
டேய் வா முரளி முன்னாடி வா. ஏய் ஏய் அங்கிட்டு வைத்தியா வாடா. டேய் விட்றா இலை மனோஜ விடுப்பா, அவரே ஆள் கூட்டு வந்துருக்கா, அவரே பார்த்துக்கிறேன்.
ஞானியனா அது ஞானி என்ன எழுதி இருக்கியா?
மாடு நின்றுட்டு போகுது உக்காந்துருக்கு.
ஞானி என்ன எழுதி இருக்கு. டேய் கைய கைய காட்டாங்கடா, இருக்க தானடா வாசிக்க முடியும். உங்க பேர் என்ன நீங்க சொன்ன முன்னாடி தானடா திரும்பிக்கிட்டு வாசிக்க முடியும். ஆமா சரி. முதலாவதாக நாடி என்ன, அது ஞானி என்ன எழுதி வச்சிருக்காங்க. அந்த கடுமையான போராட்டம். முதலாவதாக மருது பாண்டியர் மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் அனுமந்தன் பற்றி ஓட்டி வருகின்ற சரவணா.
போட்டேன் போட்டேன்
இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார் தஞ்சை நாடியார் சித்தியார் பேரார்.
உன் கோலா இருக்கு.
ஏய் அந்த நாடியன் வாஞ்ச பயிர் இங்க வாங்கயா. ஏய் இங்க வா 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 இங்க வா.
போட்டேன் போட்டேன். நீ எவனை சொல்லாத மனோஜ், அவன் உள்ள வந்துட்டு போறான், நீ போப்பா.
தஞ்சை நாடிய திருமுருகனா? நாடி எம் திருமுருகன் இல்ல, அதையும் சேர்த்து கட்டியானே. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மருது பாண்டியா மா மன்னர் மருது பாண்டியர் நினைவாக எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் இளங்கோவன் பிரவீன்குமார் வழக்கறிஞர் நினை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா.
போறோம் போறோம். ஓரம் பஸ் ஓரம் பஸ்ஸு பஸ்ஸு ஓரம் ஓரம் பஸ்ஸு.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி சிவகணி முருகன் அமராவதி புதூர் வேல் கிருஷ்ணன் அம்பலமா.
அப்படியே போ பஸ்ஸு போ.
மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். நாடி நாடி நாடியம்மா நாடியா தங்கை திருமுருகன் எட்டிப்பட்டி மனோஜ் குமார் இணைந்து இரண்டாவதாக.
போட்டு
மூன்றாவதாக
மாடு முத மாடு மாறி வருது. போறாங்கிட்டு வர்றியா இல்லையா? வர்றியா இல்லையா? முத மாடு மாறி வருது. நூறு ரூபாய் வந்துரு. கையெல்லாம் ஆட்டக்கூடாது. நீ சேர்ந்து வாப்பா. சேதுபதி நீங்க வாப்பா. மாடு மாறி வருது. தள்ளி வா, தள்ளி வாங்க.
வாங்கய்யா, தஞ்சாவூர்ல இருந்து மாடு ஓடு. மாடு கீழே நீங்க விழுந்தீங்கன்னா மாட்டுக்காரங்க போட போச்சா இல்லையா? வாயா வா, ஜூனியர் கூட வா. பெரிய லட்சம் ஒன்றிய நாளை அடுத்த பெரிய மாடு எங்கிட்டு ஓட்ட விட போறீங்க. வா வாயா வாயா வாயா. அன்பா சொன்னா கேளுங்க, தங்க பிள்ளையா வாங்கயா. கொஞ்சம் பச்சை கொடி வந்துருச்சா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. ஆமா, பஸ் ஸ்டாண்ட் தானே, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சரவணனும் அன்புவா நல்லுவா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பின் மீண்டும் முதலாவதாக அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி எக்ஸ் ஆர்மி இளம் மோகன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
டேய் வாடா வாடா வாப்பா வாப்பா. கோயிலுங்க இப்படி வந்துரு வாங்க.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார், தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாடியம் திருமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக எட்டிப்பட்டி சிவகனி முருகன், சிவகனி முருகன், சிவகனி முருகன் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக பண்ணைப்புரம் துளசி நாகராஜ் தோசனா பண்ணைப்புரம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சசி. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக அனுமந்தன்பட்டி, அனுமந்தன்பட்டி, அனுமந்தன்பட்டி எக்ஸ் ஆர்மி வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக தஞ்சை நாடியம் திருமுருகன், நாடியன் திருமுருகன் தஞ்சை மனோஜ் குமார் எண்டிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அக்பர். மூன்றாவதாக எண்டிப்பட்டி, எண்டிப்பட்டி சிவகனி முருகன், சிவகனி முருகன் அமராவதி புதூர் சிவகங்கை மாவட்டம் வேலு கிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு. நான்காவதாக பண்ணைப்புரம் துளசி நாகராஜ் சோசனா இணைந்து நான்காவதாக நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா.
மே டேய் டேய் வாங்கடா வாயா வாயா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம் சரவணனா அன்புவா. மூன்றாவது நான்காவது இடத்திற்கு நல்லுவா சசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நாலாவது பாட்டு சசிக்கு பின்னாடி மாடு வண்டி தள்ளுறீங்க, இங்க தெரியுது, புதை பண்ணாதீங்க, நில்லுங்க. போப்பா, பச்சை கொடி வந்துருச்சு, திருப்பிங்க. மாடு மாடு சும்மா திருப்பி மெல்லவே வரும். வா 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 வா, மாடை பார்த்து பயந்தாத, மாட்டை வா, வண்டி அப்படியே ஏறத வரத்துல போ. ஆ கடுமையான போட்டி. தஞ்சை நாடியம் திருமுருகா எட்டிப்பட்டி மனோஜ்குமார் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார், மூன்றாவதாக அண்ணா ஏட்டாப்புல ஆட்டோ வண்டி ஆட்டோ வண்டி பொறுத்துப்பா. ஏய் வராத நிலை என்ன வண்டி? டூ வீலர் டூ வீலர் வர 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 மேல வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. சக்கரை மாட்டிக்கிச்சியா பாத்தியா? சக்கரை கடுமையான போராட்டம். வா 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 டூ வீலர் வா. கடுமையான போராட்டம். அனுமந்தன் பட்டியா,
வா ஏய் வா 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 வா.
எட்டி பட்டியா, அடுத்த பட்டியா, தஞ்சையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தஞ்சையா எட்டி பட்டியா? டேய், யாரும் ஓடியாராத, உதவி பண்ணாத, அமைதியாரு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ரெண்டு வேற யாரும் அபரம் வந்துட்டா இல்லையா? முதலில் கொட்டி எடுத்து கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி மா மன்னர் மருது பாண்டியர் நினைவாக எஸ் ஆர்மி இளங்கோவான் வழக்கறிஞர் பிரவீன் குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார், மனோஜ் குமார் எட்டிப்பட்டி மனோஜ் குமார் தஞ்சை தஞ்சை நாடியம் திருமுருகன். இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி அன்பு. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அமராவதி புதூரா, என்டி பட்டியா, பண்ணை புறமா, சசியா, என்டி பட்டி நல்ல தேவரா.
ஹலோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு முதலாவதாக ஆமா, ஏய் டூலர் வா, டூலர் வா, ஏய் போடா, ஊராட்சி வா டூலர் வாயா, மாட பறிக்காம வந்துகிட்டே இருயா.
வா வா கோபிக்கு வாப்பா, ஒதுங்கிக்கப்பா, ஒதுங்கிரு.
முதலாவதாக அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி மன்னர் மருது பாண்டியர் நினைவாக
ஏய் ஏய்
எஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார், எட்டிப்பட்டி மனோஜ் குமார், தஞ்சை நாடியம் திரு முருகன். மூணு நாலு கண்ணுக்கு தெரியல. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற டூலர் ஒதுங்கி வலது பக்கம் வாங்கப்பா. டூலர் பூரா வலது பக்கம் வாங்க. ரோட்டை ஓபன் பண்ணி விடுங்க. மாடு மாட்டை பார்த்தாதே பிடிங்க. கடுமையான ரோட்டை விடுங்க. மாடு தெர்ற மாதிரி ரோட்டை விடுங்க. எல்லாரும் வலது பக்கம் வாங்க. சொன்னா கேட்க மாட்டியா? வலது பக்கம் மாதிரி வாங்க. டூ வீலர் வலது பக்கம் வாங்க.
டேய் டேய் வேணாம் பஸ் ஒதுங்கடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி, மாமன்னர் மருது பாண்டியர் நினைவாக எஸ் ஆர்மி இளங்கோவன் வழக்கறிஞர் பிரவீன்குமார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
போடு.
இரண்டாவதாக நாடியம் திருமுருகன், தஞ்சை, தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாடியம் திருமுருகன், ஏந்திப்பட்டி மனோஜ் குமார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி. அவங்க அப்பா கிட்ட இருந்து அவர் பேரை மட்டும் சொல்ல சொல்றாரு. என்ன சொல்லுவான்? போ, நீ யாரு போ.
இந்த போலீஸார் ஒதுங்கிரு. போட்டு போட்டு வாஞ்சே போட்டு
பதிஞ்சிருக்கிறது ரெண்டு பேர் பேர்ல பாஞ்சிருக்கு. நீ இங்கிட்டு இருந்துகிட்டு ஒரு பேரை சொல்ல சொல்ற, நீ இங்கிட்டு இருந்துகிட்டு ஒரு பேரை சொல்ற.
வாஞ்சே போங்க வாஞ்சே.
லிஸ்ட்ல என்ன இருக்கோ அதை சொல்லுவோம். பேசாம வா. கடுமையான போராட்டம். மாட்டுக்காரர் அப்பாவே மயனே வந்து சொல்ல சொல்லியா எந்த பேரை வாசிக்கணும் அதை வாசிப்பான். இல்லைன்னா லிஸ்ட்ல இருக்க பேரு தான். ஏன்னா நீங்க ஊர்ல இருக்க வந்து அப்பனும் மயனுக்குள்ள கத்தி எடுத்து கொடுத்து சண்டை ஓட பேசாம வந்து சொல்லுங்கடா. கடுமையான போராட்டம். இப்போ நாலு வட்டம் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட பஞ்சாயத்து பண்றதுக்குள்ள நாலு வட்டம் பிரவீன் குமார் இளங்கோவன் நாலு வட்டம் சொல்லியிருப்பேன். ஏன்னா அதை கெடுக்கிறீங்க நீங்க மைக்கில் வராம.
பைக் ஒதுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பின் மீண்டும் முதலாவதாக வாதே ரெண்டு அடி பின்னாடி வர டூ வீலர் வழி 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 விடுங்கப்பா. மாடு வந்து பிடிக்க போகுது. முதலாவதாக அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார் பிரவீன்குமார் வழக்கறிஞர் ஆர்மி இளங்கோவன் இணைத்து கடுமையான போராட்டம். அன்புவா சரவணனா கடுமையான போராட்டம். தஞ்சை நாடியம் திரு முருகனா போட்டுப்பா, மைக் வெட்டி போட்டுப்பா, மைக் வெட்டி போட்டு டூ வீலர் வாங்க, டூ வீலர் வாங்க. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக அனுமந்தன் பட்டி பிரவீன்குமார் வழக்கறிஞர் பிரவீன்குமார். இந்த வழக்கறிஞரே தண்ணி அடிச்சு ஓடியாகிறாருயா. வழக்கறிஞர் பிரவீன்குமார் எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக தஞ்சை நாடியம் திருமுருகன் நாடியம் திருமுருகன் ஏட்டிப்பட்டி மனோஜ் குமார் ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போட்டு போட்டு.
மரியா ரெண்டு வண்டியிலையும் உள்ளோட்டி இல்ல ஓட்டாளி இல்ல, உழைப்புயா உழைப்பு உழைப்பு. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அனுமந்தன் பட்டியா எட்டிப்பட்டியா? அனுமந்தன் பட்டியா தஞ்சை மாவட்டம் தஞ்சையா? கடுமையான போராட்டம். அன்புமா சரவணனா இரண்டு ரெண்டு டாக்ல ரெண்டு முத மாடு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுனா இல்லையா ஓட்டு, மாடுகளா குதிரைகளா? கண்கொள்ளா காட்சியா, கண்கொள்ளா காட்சியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்தை பேர் மறிக்காம வெட்டாம மறிக்காம மாடு ஓட்டுங்க, மறிக்காம மாடு ஓட்டுங்க. முதலாவதாக மீண்டும் அனுமந்தன் பட்டி பிரவீன் குமார் வழக்கறிஞர் பிரவீன் குமார் வழக்கறிஞர் அனுமந்தன் பட்டு எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவதாக எட்டிப்பட்டி மனோஜ் குமார் தஞ்சை தஞ்சை நாடியம் திருமுருகன் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவது இடத்திற்கு அவர் வீடியோ பின்னாடி ஓட வர முடியாதுன்னு அப்புறம் எங்கிட்டு வர்றது? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அங்கே அந்த ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு வரேன்.
மூன்றாவதாக பண்ணைப்புரம் சோசனா, பண்ணைப்புரம் துளசி நாகராஜா, அமராவதி புதூர் வேணு கிருஷ்ணன் நம்பளம் சிவகனி முருகன் எட்டி பட்டியா நல்லுவா சசியா.
ஏய், அவங்கள போய் எடுத்து வர சொல்லப்பா. நாளாக மாட்டேன். உறுதியா பிரச்சனை பண்ணாதீங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
டேய், மூணு நாள் எடுத்து போடா.
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக
ஈசு எழில் ஈசு நாலாம் மாடு மூணாம் மாடு எடுத்துட்டு வாங்க.
சொல்லியாச்சு சொல்லியாச்சு
கருவாடி சோழ தெரியுது பின்னாடி பஞ்சாயத்து வந்துடும், வீடியோ எடுத்துட்டு வாங்க. நாலாம் மாடு மூணாம் மாடு.
சொல்லியாச்சு.
எதுக்கு மோட்டர் பைக், எதுக்கு மோட்டர் பைக், எதுக்கு மோட்டர் பைக் பார்த்த கடுமையான போராட்டம்.
போட்டு போட்டு போட்டு.
அன்புவா சரவணனா, தஞ்சை மாவட்டம் தஞ்சையா அனுமந்தன் பட்டியா மோட்டர் பைப்பா பார்த்த எட்டிப்பட்டி மனோஜ் குமாரா. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோ.
ஆள் இறங்கி மறிச்சாதே மறி இல்ல, வால் எடுத்து மறிக்க கூடாது, கைத்துட்டு மறிக்க கூடாது, பாத்துக்கங்க. மறிக்காம வெரசு மட்டும் நீ ஓட்டணும். டேய் மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டு, ரெண்டு ஓட்டாளி ஏற்க. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டியா, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டு. சொல்லிக்கிட்டே இருக்கும்ல, கிட்ட கிட்ட மாத்தி மாத்தி மறிச்சுக்கிட்டே இருக்கிறியா. மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டியா. கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி எட்டிப்பட்டி மனோஜ் குமாரா. ஏய் நான் சொல்லிக்கிட்டு தானே வரேன், நீங்க உங்களுக்கு சும்மா இருக்கியா? கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக எட்டிப்பட்டி மனோஜ்குமார், எட்டிப்பட்டி மனோஜ்குமார், தஞ்சை நாடியா திருமுருகன். பையன் பையன் மைக் வண்டி லேசா பைக்கப்பா, லேசா பைக்க. நாடியம் திருமுருகன், நாடியம் திருமுருகன். எட்டிப்பட்டி மனோஜ்குமார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக அனுமந்தன் பட்டி, அனுமந்தன் பட்டி பிரவீன் குமார் எக்ஸ் ஆர்மி இளங்கோவன் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
ஏய்
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு பண்ணைப்புறமா எண்டி பட்டியா, பண்ணைப்புறமா அமராவதி புதூரா. கடுமையான போராட்டம். வாட்டு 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 பா, டூலர் வா, டூலர் வா, டூலர் வா. வா பைக்குண்டி லேசா போய்க்க.
முதலாவதாக எண்டிப்பட்டி மனோஜ் குமார், எண்டிப்பட்டி மனோஜ் குமார், தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாடியம் திருமுருகன், நாடியம் திருமுருகன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு.
ஒதுங்கி ஒதுங்கி ஒதுங்கி.
இரண்டாவதாக அனுமந்தன் பட்டி பிரவீன் குமார், வழக்கறிஞர் பிரவீன் குமார்.
ஏய் ஒதுங்கப்பா.
முத மாடு தனியா வருது, நீங்க மாட்டுல வர்றாரு சும்மா வாங்க, கொஞ்ச நேரம் சொல்றேன் கேளுங்க, பிரச்சனை இழுத்து விட்டுறாதீங்க. வாங்க இங்கிட்டு தள்ளி வாங்க, மாட்டை விட்டு தள்ளி வாங்க. மாடு தனியா வருது, நீங்க தள்ளி வாங்க. முதலாவதாக எட்டிப்பட்டி மனோஜ்குமார், மனோஜ்குமார், எட்டிப்பட்டி மனோஜ்குமார். கடுமையான போராட்டம். தஞ்சை நாடியம் திருமுருகன், நாடியன் திருமுருகன் முதலாவதாக ஓடியாராத மாட்டுல சொல்றேன் கேளு. இல்ல எங்க தாண்டி ஓடியா? தஞ்சை திருமுருகன் நாடியம் தஞ்சை திருமுருகன் எட்டிப்பட்டி மனோஜ் குமார் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி அன்பு. இரண்டாவதாக அனுமந்தன் பட்டி பிரவீன் குமார்.
நடுமாடு ரெண்டாவது மாடு கொடிய கொண்டா. நடுமாடு விஜயகுமார் கேட்கிறார், ரெண்டாவது கொடிய கொண்டா. ரெண்டாவது மாடு கொடி வாங்க வாங்கலையா?
நான்காவது மாடை காணோம்.
கொண்டா கொண்டா. ஏன் நிறைய கொடுத்து பண்ணாமா? முன்னாடி என்ன செய்யறீங்க? முன்னாடி வந்து எல்லை முடிஞ்சு அரைக்குமா கொடுத்து போயிடுறேன்.
வேமா போட்டு மாடு வர தெரியல, எல்லாம் முடிக்கிறதுக்கு மூணாவது மாடு. அப்படியே பாட்டு, லெப்ட் பாயிண்ட் பாட்டு. அப்பா பாப்பா உனக்கு லெப்ட் புல்லா பாயிண்ட் பாட்டுப்பா.
எந்திக்கிட்டு நல்ல
அமராவதி புதூர் நோய் கிருஷ்ணன் மூலம் மூன்றாவதாக எண்டிபட்டி
நல்ல கொடிய கொண்டா, கொடிய கொண்டா, நல்ல கொடிய வாங்க.
எண்டிபட்டி சிவகர்
நாலாவது மாடு வருது.
துளசி நாகராஜ் பண்ணைபுரம் சோசனா நான்காவதாக.
மாட மாடா சரி அவுத்து விடுங்க, அவுத்து மாட ஓரமா போறீங்க. அடுத்து பெரிய மாடு மேற்கு ஓரமா நிப்பாட்டிங்க. பைக்கெல்லாம் காரெல்லாம் போனோம்னா கூப்பிடுறோம். மாடு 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 பொறுத்து மாடு பொறுத்து பொறுத்து மாடு வண்டியை போடுறோம். அமரா அமரா வண்டியில போயிடாம அவுத்து.